குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூலை மாதம் 9ஆம் தேதி இன்றைய கிழமை புதன்கிழமை, ஆனி மாதம் 25ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:48 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 1:32 மணி வரை திரையோதசி திதி, அதற்கு பின்பாக சதுர்த்தசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை 4:35 மணி வரை கேட்டை நட்சத்திரம், அதற்கு பின்பாக மூலம் நட்சத்திரம் இருக்கின்றது. அதிகாலையில் 4:35 மணி வரை சித்த யோகமும், அதற்கு பின்பாக அதிகாலை 5:57 மணி வரை அமிர்த யோகமும், அதற்கு பின்பான நேரத்தில் மரண யோகமும் இன்றைய தினத்தில் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:45 மணி முதல் 11:45 மணி வரை, மாலையில் 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் காலையில் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்ட நேரம் காலையில் 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் அதிகாலை 4:35 மணி வரை பரணி நட்சத்திரம், அதற்கு பின்பாக கார்த்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு பகவான் மற்றும் சூரியன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். கடகத்தில் புத பகவான், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா இறை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யலாமா அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து தந்தை கிட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் பிள்ளைகளால் மன மகிழ்ச்சிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. உங்களுடைய தந்தைக்கும் இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்கின்றது.
அரசியல் சம்பந்தமான துறைகளில், திரைத்துறை சம்பந்தமான துறைகளில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். மதிப்பு மரியாதைகள் எல்லாம் உயரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆராய்ச்சி கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய தந்தைக்கு சின்ன சின்ன மனதளவிலான விரக்தி நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதுல மட்டும் சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் ஈடுபடும் பொழுது கவன நிலைகள் அவசியம். மனதளவில் சற்று குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட விஷயங்கள், வெளிநாடு வேலை ரீதியிலான முயற்சிகள், தொழில் சார்ந்த முயற்சிகள், வெளிநாட்டு பயணம் சம்பந்தமான விஷயங்கள், இது குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல போகும் பொழுது சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. தேவையில்லாத விஷயங்கள்ல ஈடுபடாமல் இருக்க வேண்டியதும் ரொம்பவும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல நிதான நிலைகள் அவசியம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய சொத்துகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் வழியில இல்லைன்னா வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்கள் வழியில கவன நிலைகள் அவசியம். சொத்து வாகனம் சார்ந்த விஷயங்கள் வழியில ஏமாற்றங்களோ பிரச்சனைகளோ இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அம்மா வழியில அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்க வழியிலான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியங்கள் எடுக்கும் பொழுதும் இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உயில் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், பென்ஷன் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் இன்றைய தினத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ரொம்பவும் நிதான நிலைகள் அவசியம்.
புதிதான காரியங்களை எல்லாம் அறவே தவிர்க்க வேண்டிய கட்டாயங்கள் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல செய்யக்கூடிய விஷயங்கள் வழியில இடையூறுகளும் தொந்தரவுகளும் இருக்கும். அதனால கவன நிலைகளோடு செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் இன்சூரன்ஸ், உயில் சம்பந்தமான விஷயங்கள் இது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி தேவி வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே மாதிரி பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகளில் இன்றைய தினத்தில் வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிரிகள் வழியில இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. வீட்டில் ஒரு சிலருக்கு குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. நீங்கள் எந்த ஒரு விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எடுத்தாலும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் வழியிலிருந்தோ மாமனார் வழியிலிருந்தோ உங்களுக்கு ஆதரவுகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், வரன் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி உங்களுடைய தேவைகள் எதுவாக இருக்கோ அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்னால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நன்மை நிலைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய மனைவி, நண்பர்கள், இரண்டாவது பிள்ளைகள், பார்ட்னர், இந்த மாதிரியான நபர்கள் உங்களால் இன்றைய தினத்துல நன்மை அடையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல் நல ஆரோக்கியம் மேம்படும். விடுபட்டு போன விஷயங்கள் இருந்தால் அது குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு.
கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். எந்த ஒரு செயல்பாடுகள்லையும் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய அவசியங்கள் இருக்கின்றது. ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழல்கள் வரலாம். செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. குடும்ப வழியில செலவினங்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில செலவினங்கள், அப்படி இல்லைன்னா இந்த உறவு முறைகள் வழியில கருத்து மோதல் பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வழக்கு சார்ந்த பிரச்சனைகளையும் ஒரு சிலர் எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். புதிதான வேலை முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. தேவையில்லாத கோபங்களை மட்டும் விட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாம் எடுத்து செய்யுங்க. அது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய பொருட்கள், உடைமைகள் சார்ந்த விஷயங்களை கூடுதல் கவன நிலைகளோடு வைத்து கொள்ள வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல வேலை சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் வீட்டில் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு விஷயங்களை குறித்த சின்ன சின்ன விரக்தி நிலைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அதே சமயத்துல இறை ரீதியிலான காரியங்கள்ல ஈடுபாடுகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடை எடுத்து செய்யுங்க. உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த செயல்பாடுகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மூத்த பிள்ளைகள், தந்தை வழி உறவுகள், மாமன்மார் வழி உறவுகள், நெருங்கிய நண்பர்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களில் சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். சின்ன சின்ன தடுமாற்ற நிலைகள், குழப்ப நிலைகள்னால இடையூறுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. வெளிநாடு குறித்த பயணங்கள், வெளிநாடு ரீதியிலான வேலை முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எல்லாமே எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளையும் எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் நடராஜர் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள்ல ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இந்த மாதிரி சொத்துகள் சேர்க்கை இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு மறைமுகமான செயல்பாடுகள், அது குறித்த திட்டம் தீட்டுதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆடை ஆபரண சேர்க்கைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களுடைய அம்மா, அண்டை அயலார்கள், உறவு முறைகள் இவங்க எல்லாருக்கும் பெரிதாக ஆதரவு தரக்கூடிய நபர்களாக நீங்க இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். கொஞ்சம் நிதானத்தோடு செயல்படும் பொழுது நன்மை நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் உள்ளது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் பச்சை நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் திருமால் வழிபாடு. ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா விரும்பிய விஷயங்கள், எடுத்த காரியங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வெற்றி வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவில் விருப்பப்பட்ட விஷயங்கள்ல இன்றைய தினத்துல அந்த காரியங்கள் சாதனை புரியக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. புதிதான முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. இன்றைய தினத்துல இடமாற்றம் சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள் இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில லாபங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த லாப நிலைகள் இருக்கிறதுக்கான சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க பெரிதாக ஆதரவு தரக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. இந்த உறவு முறைகளுக்கும் இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய சகோதரர்கள் லாபமடையக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அதே மாதிரி உங்களுடைய மாமனார், வேலையாட்கள் இவங்களுக்கும் உங்களால இன்றைய தினத்தில் ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் மேம்படும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கும் உகந்த தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் பண வரவுகள், பொருள் வரவுகள் உள்ளிட்ட விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை ரீதியிலான விஷயங்கள் வழியில எதிர்பார்த்த வரவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணியிடங்கள் வழியிலையும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. தொழில்முறை, வியாபார முறை சம்பந்தமான விஷயங்கள் குறித்து குடும்பத்தார்களிடம் இல்லைனா தாய் வழி மூத்த உடன்பிறப்புகளிடம் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு ஒரு சில விஷயங்கள் குறித்து சின்ன சின்ன மன விரக்திகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. ஆனாலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. கல்வி ரீதியிலான படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் ஆர்வ நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உடல்நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயண ரீதியிலான விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன விஷயங்கள்ல பேச்சுவார்த்தைகள்லையும் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் முக்கியமானதாக இருக்கின்றது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வரவுகளால மன மகிழ்ச்சிகள் இன்றைய தினத்தில் இருக்கும். பண வரவு, பொருள் வரவு, நல்ல முன்னேற்றங்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய நல்ல தினமாக உங்களுக்கு இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் சிவப்பு நிறம். வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்தில் ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இறை ரீதியிலான காரியங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய சூழல்களும் இருக்கின்றது. ஆராய்ச்சி மனப்பான்மைகள் நிறைந்த நபர்களாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. சின்ன சின்ன மன விரக்திகள் உங்களுக்கு இருக்கும். அதில் மட்டும் சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள் இதிலும் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய தந்தை வழியில, உறவு முறைகள் வழியில இருந்தெல்லாம் உங்களுக்கு இன்றைய தினத்தில் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் இல்லைன்னா தொழில் வேலை ரீதியிலான முயற்சிகள் இது குறித்த சிந்தனை ஓட்டங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மதிப்பு மரியாதை உயர்வதோடு மட்டுமல்லாம நல்ல முக்கியமான பொறுப்புகளிலும் இன்றைய தினத்தில் உங்களுக்கு ஈடுபாடுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கலாம். குழப்ப நிலைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. தலைமை பொறுப்புகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள், வெளிநாடு ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் மிகுதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தன் சகோதர ஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல சற்று விரய செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. கொஞ்சம் செலவு சார்ந்த விஷயங்கள்ல கவனங்களும் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. பணமாக நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் செலுத்துறீங்க அப்படின்னா அதுல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். அதன் வழியில ஏமாற்றங்கள், இடையூறுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல்நிலைன்னு பார்க்கும் பொழுது கண் சார்ந்த பகுதிகள், பாத பகுதிகள் இந்த மாதிரியான இடங்கள்ல கவன நிலைகளும் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. கடனாக நீங்க வாங்கியிருந்த பொருளை திரும்பவும் கொடுக்க முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதிலும் நிதான நிலைகள் அவசியம். வெளிநாடு பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. சின்ன சின்ன செலவினங்கள் செய்யக்கூடிய விஷயங்களிலும் இன்றைய தினத்துல கவனத்தோடு செயல்படும் பொழுது நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்களுக்காக செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுக்கும் இன்றைய தினத்தில் சூழல்கள் இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதன் வழியில செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியிலிருந்து இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்சூரன்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், உயில் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வழியில செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்பராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா லாபங்களும் யோகங்களும் கூடி வரக்கூடிய தினமாக இருக்கின்றது. திருமண சம்பந்தமான விஷயங்கள்ல விருப்பப்படி முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். நீங்க விரும்பிய விஷயங்கள்ல செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள்ல இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் வழியிலையும் இன்றைய தினத்தில் லாப நிலைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் லாபகரமானதாக முடியக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் மனைவி வழியில, நண்பர்கள் வழியில, உங்களுடைய இரண்டாவது பிள்ளைகள் வழியில, பார்ட்னர் வழியில் இந்த மாதிரியான நபர்கள் வழியில் இருந்தெல்லாம் அதிகமாக லாபங்களும் ஆதரவுகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்னால உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் ஏதேனும் நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உடல்நல ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். தொழில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள், ஈடுபாடுகள் இதிலெல்லாம் அதிக நாட்டங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு தொழில்முறை ரீதியிலான விஷயங்கள் வழியில, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. போட்டியாளர்கள், எதிரிகள் இவங்க வழியிலிருந்து ஒரு சிலருக்கு அவங்களுடைய தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வழியில ஏதாவது செலவினங்களை நீங்க செய்ய வேண்டிய சூழல்கள் வரலாம். இல்லைன்னா ஏதாவது கருத்து மோதல் பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்படுங்க. தொழில் முறையில, வியாபார முறையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல்நிலை சம்பந்தமான விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. உடல்நல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவன நிலைகளோடு செயல்படுங்க. நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் பேச்சுவார்த்தைகள்ல கவன நிலைகள் அவசியம். தொழில்முறை சார்ந்த இடங்கள்ல, அதே மாதிரி உறவு முறைகள்ல இவங்க வழியில பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். செலவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவன நிலைகள் முக்கியமானதாக உள்ளது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் வழியில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லெமன் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.